iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
வணக்கம் நண்பர்களே, இயற்கையே மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோட கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்தவர்களுக்கும் உங்கள் அன்பு சோரணி நன்றியும் வாழ்த்துதலும். இது வரைக்கும் நம்முடைய இயற்கை மருந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணாதவங்க ஷேர் பண்ணிவிடுங்க, அதே மாதிரி ஃபாலோ பண்ணாதவங்க கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிவிடுங்க. சரி, இன்றைக்கி குடிச்சு குடிச்சு குடலே வந்துருச்சு, குடிச்சு குடிச்சு கல்லீரலே கெட்டு போச்சு, கல்லீரலே குட்டி சேராச்சு, கல்லீரலே கிராமப்புறம் சொல்கிறாங்க கல்லீரல் நாசம் பண்ணிக்கிறேடா அப்படின்னு சொல்கிறாங்களே, இதுக்கு என்ன மாதிரியான சொல்யூஷன் இயற்கையான மருத்துவ முறையில் இருக்குது அப்படின்னு கேட்டிருக்கீங்க. இயற்கையான மருத்துவ முறையில் அருமையான சொல்யூஷன் இருக்குது, அருமையான தீர்வு இருக்குது. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 90% இந்த ஜூஸ் கல்லீரலை முற்றிலுமாக குணப்படுத்திடும். அதே மாதிரி கல்லீரலில் இருக்கிற ஃபேட்டி லிவர் சரியாக போகும், கல்லீரலில் இருக்கிற பிரச்சனைகள் சரியாக போகும், கல்லீரல் சுருக்கம் சரியாக போகும், கல்லீரல் சரியாக வேலை செய்யலை சரியாக போகும், கல்லீரல் சார்ந்த பிரச்சனைகள் சரியாயிடும். அது என்ன ஜூஸ்ன்றதை நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேரில் இதுக்கு தேவையானது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 2 நெல்லிக்காய், சின்ன நெல்லிக்காய்னா 2, பெரிய நெல்லிக்காய்னா 1 போதும். நான் சின்ன சின்ன நெல்லிக்காய் 2 எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு துண்டு இஞ்சி, இஞ்சி போட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா புதினா, அதுக்கப்புறம் கொத்தமல்லி. இவ்வளோ தான். இதை வந்து பார்த்திங்கனாக்கா மிக்சியில் போட்டுக்கலாம். போட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு இப்போ இதை நம்ம அரைச்சிக்கலாம்.
நேயர்களே, நான் எல்லாமே போட்டேன். போட்டு இதை அரைச்சிக்கலாம். அரைச்சி இதை குடிக்கணும். காலை நேரத்தில் வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வரும்போது நல்ல பலன் இருக்கும். இந்த கல்லீரல் பிரச்சனைனால பார்த்தீங்கன்னாக்க நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா வயிறு உப்பசமாக இருக்கும், வயிறு வீங்கும், சாப்பிட முடியாது, அசதியாக இருப்பாங்க, சோர்வாக இருப்பாங்க. கல்லீரல் 90% தன்னுடைய வேலையை வந்து குறைச்ச பின்னாடி தான் வெளியவே தெரிய ஆரம்பிக்கும். ஓ, நமக்கு லிவர் சம்மந்தமான பிரச்சனை வந்துருச்சா அப்படின்னு. அப்போ கண் மஞ்சளாக இருக்கும், அது மாதிரி சிறுநீர் மஞ்சளாக போகும், அதுக்கப்புறம் நெகமெல்லாம் மஞ்சளாக இருக்கும், தோல் மஞ்சளாகும், நாக்கு மஞ்சளாக இருக்கும், இந்த இடத்துல வீங்கிக்கும். சரிங்களா? இந்த இடமெல்லாம் ஃபுல்லாக நீர் கோத்துக்கும். சரிங்களா? ஒரு சிலருக்கு சிவியராக கல்லீரல் பிரச்சனை வந்துச்சுனாக்கா நெஞ்சிலும் நீர் கோக்கும். சரிங்களா? அப்புறமா காலில் ஒரு சிலருக்கு வீங்கும், ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த லிவர் இருக்கிற இடத்துல பயங்கரமாக வலிக்க ஆரம்பிக்கும், சாப்பிடவே முடியாது, வாமிட் வாமிட்டாக வரும், தூங்கவே முடியாது, ஒல்லி ஆகிடுவாங்க. இப்படி எண்ணற்ற பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா கல்லீரல் சார்ந்த பிரச்சனைனால வரும். சரிங்களா? அதே மாதிரி வாமிட் எடுத்தாக்கா பார்த்தீங்கன்னாக்கா பச்சை பச்சையாக பச்சை பச்சையாக வரும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னாக்கா ரத்த ரத்தமாக கூட வாமிட் வரும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா கருப்பு கலரில் மலம் போக ஆரம்பிக்கும். இப்படி எண்ணற்ற பிரச்சனைகள் கல்லீரல் சார்ந்த பிரச்சனைனால வரும். அது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னாக்கா சரி பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நிறைய மருந்து முறைகள் இருக்குது, மருத்துவ முறைகள் இருக்குது. லிவர் சிரோசிஸையும் குணப்படுத்தியிருக்கும். அது கீழே போகிற நம்பர் கால் பண்ணிவிட்டு படித்த பட்டதாரி மருத்துவர்கள் மூலமாக வந்து சந்திக்கலாம். அது இல்லாமல் பிஃபோர் ஆஃப்டர் ரிப்போர்ட் போட்டிருக்கோம், அதையும் பாருங்கள். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த ஜூஸ் குடிச்சு குடிச்சு குடலே வந்து போச்சு, குடிச்சு குடிச்சு கல்லீரல் கெட்டு போயிருக்கு, இல்லை என்னுடைய ஃப்ரெண்டுக்கு, என்னுடைய வீட்டுக்காருக்கு, இல்லை ரிலேட்டிவ்க்கு குடிச்சு குடிச்சு கல்லீரல் பிரச்சனை இருக்குது, இல்லை கல்லீரல் பிரச்சனை வந்துருமான பயமாக இருக்குது அப்படின்றவங்களுக்கு தாராளமாக அந்த ஜூஸை அவங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா அதுலேருந்து கொஞ்சம் அவங்க வெளியே வந்துடுவாங்க. சரிங்களா? அவங்களுக்கு குடிக்கிற எண்ணமும் தோணாது. சரி, இப்போ நம்ம இதை ஜூஸாக போட்டுக்கலாம். நேரில் பார்த்தீங்கன்னா ஜூஸ் போட்டாச்சு. இது பார்த்தீங்கன்னா நம்ம வடிகட்டிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குது, நல்லா வாசனையாகவும் இருக்குது. ஆஹா, அருமையாக இருக்குது. நேர்களே, நான் இப்போ போட்டிருக்க ஜூஸ் liver detox juice. சரிங்களா? லிவர் சம்மந்தமான பிரச்சனை வந்துச்சு, இனி கவலையப்பட வேண்டாம். இருக்கவே இருக்குது கீழே நெல்லி, அது எப்படி சாப்பிடணும்னு சொல்லியிருக்கேன், அப்படி சாப்பிடுங்க. வெள்ளை கரிசலாங்கண்ணி எப்படி சாப்பிடணும்னு சொல்லியிருக்கேன், அதையும் சாப்பிடுங்க. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஜூஸையும் எப்படி சாப்பிடணும்னு சொல்லியிருக்கேன், அப்படி சாப்பிடுங்க. சரிங்களா? நீங்கள் எடுக்கிற மாத்திரை மருந்துகளோட சேர்த்து பார்த்தீங்கன்னா ஜூஸ் நீங்கள் கண்டிப்பாக காலைல ஒரு அரை டம்ளர், சாயந்தரம் ஒரு அரை டம்ளர் தொடர்ந்து எடுத்துகிட்டு வரலாம். கீழே நெல்லி எடுத்துகிட்டு வரலாம், வெள்ளை கரிசலாங்கண்ணி எடுத்துகிட்டு வரலாம். சரிங்களா? லிவர் பிரச்சனை இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா கொழுப்பான பொருள்கள் எடுக்கக்கூடாது. அதே மாதிரி நான்வெஜ் எடுக்கக்கூடாது, முட்டை வெள்ளைக்கரு வேணுமா தான் சாப்பிட்லாம், இனிப்பு வகைகள் எடுக்கக்கூடாது, உருளைக்கிழங்கு எடுக்கக்கூடாது, ஜங்க் ஃபுட்டு ஃபாஸ்ட் ஃபுட்டு இதெல்லாம் மாதிரி எடுக்கக்கூடாது. குழந்தைகளுக்கு எப்படி சாப்பாடு கொடுக்கணுமோ அப்படி சாப்பாடு கொடுக்கணும், சரிங்களா? அதே மாதிரி ஃபுல்லாக தண்ணி அடிக்கிறாங்க அப்படின்றவங்களுக்கு இந்த ஜூஸ் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அந்த தண்ணி அடிக்கிற பழக்கத்துலேருந்து அவங்களே மறந்துடுவாங்க. அப்படி பார்த்திங்கன்னா இதில் மருத்துவ குணங்கள் அடங்கியிருக்கு. ஏன்னா இதில் நெல்லிக்காய் இருக்குது, இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னாக்கா இஞ்சி இருக்குது, கொத்தமல்லி இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி சேர்த்துருக்கோம், புதினாவும் சேர்த்துருக்கோம். கொத்தமல்லியை தொடர்ந்து சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி தொடர்ந்து தொடர்ந்து சாப்பிடும்போது ஆல்கஹால் கண்டென்ட்டை பார்த்தீங்கன்னா ஒரு சில மறந்துடுவாங்க. அந்த கொத்தமல்லிக்கு அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது. ஏன் கொத்தமல்லியோட ஒரு சில பொருள்கள் போட்டாக்க அந்த போதை பழக்கத்தை மறக்கிறாங்கன்ற வீடியோவும் நான் போட்டிருப்போம், அதையும் நீங்கள் போய் பாருங்கள், சரிங்களா? ரொம்ப அருமையாக இருக்கும். இனி குடிச்சு குடிச்சு ஏன் உறுப்பு குட்டிச்சவராக ஆயிடுச்சு அப்படின்றது யாருமே சொல்ல மாட்டீங்க. குடிக்கிறத நிப்பாட்டிட்டு இது மாதிரி இயற்கையான ஜூஸ் எடுங்க, கல்லீரலை காப்பாற்றிக்கோங்க. கல்லீரல் தான் உடலில் இருக்கிற உறுப்புகளே பெரிய உறுப்பு. கல்லீரல் தான் 500க்கும் மேற்பட்ட வேலைகளை நம்ம உடலில் செய்யுது. கல்லீரல் நல்லா இருந்தால் தான் உடலே நல்லாயிருக்கும். உடல் நல்லா இருந்தால் தான் நாம் நல்லா இருக்க முடியும். அப்போ நீங்கள் நல்லா இருக்கணுமா? அப்போ இந்த ஜூஸை சாப்பிடுங்க. நான் சாப்பிட்டு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டு. நீங்களும் கண்டிப்பாக சாப்பிடுங்க. இது நார்மலாக இருக்கிறவங்க சாப்பிட்லாமான்னு ஒரு கேள்வி வரும். கண்டிப்பாக சாப்பிட்லாம். வாரத்துக்கு ஒரு முறை ரெண்டு முறை கண்டிப்பாக நீங்கள் சாப்பிட்லாம். ஆஹா, புதினா அந்த வாசனை, நெல்லிக்காய் சுவை, இஞ்சி அந்த காரம், கொத்தமல்லி அந்த ஸ்மெல் சூப்பராக இருக்குது. இப்படி சாப்பிடுங்க. இப்படி இயற்கையாக சாப்பிட்டு நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக இருங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம்.